மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
எந்த ஒரு யுத்தத்திலும் எக்ஸிட் ஸ்ட்ராட்டஜி என்று ஒரு முறைமை இருக்கின்றது. அதாவது ஒரு தரப்பு புரிந்து கொண்டிருக்கின்ற யுத்தத்தில் இருந்து அந்த யுத்தத்தை முடித்துக் கொண்டு எவ்வாறு வெளியேறுவது என்கின்றதான யுத்தி. இதனைத்தான் எக்ஸிட் ஸ்ட்ராட்டஜி என்று அழைப்பார்கள். இஸ்ரேலை பொறுத்தவரை அதனது எக்ஸிட் ஸ்ட்ராட்டஜி என்ன? ஈரான் மீது இஸ்ரேல் வலிந்து ஆரம்பித்த தன்னுடைய அந்த யுத்தத்தை இஸ்ரேல் எப்படி முடித்துக் கொள்ளப் போகின்றது? பலருக்கும் இன்றிருக்கின்ற முக்கியமான கேள்வி இதுவாகத்தான் இருக்கின்றது. இஸ்ரேல் மீது இன்று ஈரான் ஏவிக் கொண்டிருக்கின்ற ஈரானின் சக்தி வாய்ந்த ஹைப்பர்சானிக் ஏவுகணைகளை தடுக்க முடியாமல் இஸ்ரேல் தடுமாறிக் கொண்டிருக்கின்ற நிலையில், ஈரானின் ஏவுகணைகள் இஸ்ரேலின் ஹைஃபா துறைமுகம் போன்ற கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களையே தாக்க ஆரம்பித்து விட்டுள்ள நிலையில், இஸ்ரேல் போன்ற ஒரு சிறிய நிலப்பரப்பை கொண்ட ஒரு நாட்டினால் எத்தனை தூரத்திற்கு தனது யுத்தத்தை கொண்டு நடாத்தி செல்ல முடியும்? எத்தனை காலத்திற்கு இஸ்ரேலினால் இந்த யுத்தத்தை தாக்குப்பிடிக்க முடியும்? எந்த அளவுக்கு தனது யுத்தத்தை இஸ்ரேலினால் நீடித்துக் கொண்டிருக்க முடியும்? பலருக்கும் இன்றிருக்கின்ற கேள்வி இதுவாகத்தான் இருக்கின்றது. இன்று நடைபெற்று வருகின்ற இஸ்ரேல் ஈரான் யுத்தத்தில் ஈரானின் ஒட்டுமொத்த பலமுமே அதனது ஏவுகணைகள் மாத்திரம்தான். வான்படையோ கடற்படையோ ஈரானிடம் பெரிதாக கிடையாது. ஈரானின் மாபெரும் இராணுவத்தினால் இஸ்ரேலை தரைவழியாக நெருங்கி வர முடியாது. ஈரானின் மிகப்பெரிய கவசமாக மத்திய கிழக்கில் இருந்து வந்த அதனது துணை இராணுவ குழுக்களின் பலமும் பாரிய அளவில் சிதைக்கப்பட்டு விட்டன. ஈரானின் நட்பு சக்தியாக இருந்து வந்த சிரியாவின் அசாத் அரசாங்கம் இப்பொழுது முற்றாகவே துடைத்தெறியப்பட்டுவிட்டது. ஈரானுடன் இராணுவ ஒப்பந்தம் போட்டிருந்த ரஷ்யா உக்ரைன் யுத்தத்தினுள் முடங்கி போய் கிடக்கின்றது. சீனாவிடம் இருந்து கண்டன அறிக்கையை தவிர வேறு எதனையும் உடனடியாக ஈரானினால் எதிர்பார்க்க முடியாது. வடகொரியாவோ கூப்பிடும் தூரத்தில் இல்லை. இன்றைய நிலையில் ஈரானிடம் இருக்கின்ற ஒரே ஆயுதம் அதனது ஏவுகணைகள் மாத்திரம்தான். கடந்த 2-3 தசாப்தங்களாக ஈரான் பார்த்து பார்த்து வடிவமைத்து தனது நிலக்கீழ் தளங்களில் சேமித்து வைத்திருக்கின்ற ஆயிரக்கணக்கான விதம் விதமான அதனது ஏவுகணைகள் மாத்திரம்தான் இன்று ஈரானின் ஒரே பலம். ஈரான் வசம் இருக்கின்ற ஒரே ஒரு ஆயுதமும் அதனது ஏவுகணைகள் மாத்திரம்தான்.
ஈரான் மீது முழு அளவிலான ஒரு யுத்தத்தை கட்டவிழ்த்து விட்டுள்ள இஸ்ரேல் இதனை ஆராய்ந்து அறிந்து புரிந்து கொள்ளாமல் நிச்சயம் ஈரானுடன் ஒரு யுத்தத்திற்கு சென்றிருக்க மாட்டாது. அதுவும் ஈரான் இராணுவ கட்டளை மையத்தின் அத்தனை தலைகளும் எங்கெங்கே நின்று கொண்டிருக்கின்றார்கள், ஈரானின் அணுவிஞ்ஞானிகள் எங்கெங்கே நின்று கொண்டிருக்கின்றார்கள் போன்ற துல்லியமான தகவல்களை திரட்டி அவர்கள் மீது தாக்குதல் நடத்தும் அளவுக்கு ஈரானின் அசைவுகளை அச்சொட்டாக கண்காணித்து வந்த இஸ்ரேலின் புலனாய்வு பிரிவுக்கு ஈரானிடம் இருக்கின்ற ஏவுகணைகளின் சக்தி எப்படிப்பட்டது என்று நிச்சயம் தெரியாமல் இருந்திருக்காது. இஸ்ரேலுக்கு தெரியும் ஈரான் எப்படி இஸ்ரேலுக்கு பதிலடி வழங்கும் என்பது. இஸ்ரேலின் படைத்துறை தலைமைக்கு நன்றாகவே தெரியும் ஈரானிடம் உள்ள ஏவுகணைகளில் பல இஸ்ரேலின் தடுப்புகளையும் மீறி இஸ்ரேலில் விழுந்து வெடிக்கும் என்பது. அருகில் இருக்கின்ற காசாவில் இருந்து ஹமாஸ் ஏவிய சிறிய சிறிய ராக்கெட்டுகளே இஸ்ரேலின் சக்தி வாய்ந்த அயன்டோமை மீறி இஸ்ரேலின் பகுதிகளுக்குள் விழுந்து வெடித்து கடுமையான சேதங்களை ஏற்படுத்தியதை பார்த்து வந்த இஸ்ரேலுக்கு ஈரானின் சக்தி வாய்ந்த ஏவுகணைகள் சில தமது தடுப்புகளையும் கடந்து இஸ்ரேலை தாக்கும் என்பது நிச்சயம் தெரிந்திருக்கும். எந்த ஒரு தொழில்நுட்பமுமே 100% செயற்பட மாட்டாது. எந்த ஒரு தொழில்நுட்பத்தினதும் செயற்திறன் என்பது அதிகபட்சம் 90% இருக்கும். மிகுதி 10% என்பது கேள்விக்குறியாகத்தான் எப்பொழுதுமே இருக்கும். இஸ்ரேலின் வான்தடுப்பு தொழில்நுட்பம் என்கின்ற விடயத்திலும் 10% கோட்டைகள் இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு இஸ்ரேல் இராணுவம் ஒன்றும் முட்டாளல்ல. இஸ்ரேலின் தலைமைக்கு நன்றாகவே தெரியும் ஈரானின் தாக்குதலில் இஸ்ரேல் இதுபோன்ற இழப்புகளை அல்லது இதனையும் கடந்த இழப்புகளை சந்திக்க வேண்டி ஏற்படும் என்பது. இஸ்ரேல் என்பது பரலோகத்தில் இருக்கின்ற ஒரு தேசமல்ல, பாதிப்பு சிறிதும் இல்லாத இடமாக இருப்பதற்கு. ஒரு முக்கிய யுத்தத்தை இஸ்ரேல் மேற்கொள்ளுகின்ற போது பதிலுக்கு அழிவுகளை இழப்புகளை இஸ்ரேலும் சந்திக்க வேண்டியதாகவே இருக்கும் என்பது இஸ்ரேலுக்கு நிச்சயம் தெரிந்திருக்கும். ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதலை ஆரம்பித்த மறுகணமே இஸ்ரேலில் அவசரகால நிலையை பிறப்பித்து பாடசாலைகளை எல்லாம் மூடி மக்களை நிலக்கீழ் அரங்குகளை நோக்கி இஸ்ரேல் அவசர அவசரமாக அனுப்பி வைத்தது இதனால் தான். அதாவது ஈரான் தற்பொழுது மேற்கொண்டு வருகின்ற தாக்குதல்கள் என்பது இஸ்ரேல் எதிர்பார்த்த தாக்குதல்கள்தான். மறுபக்கம் ஈரானை எடுத்துக்கொண்டால் ஈரான் இப்படியான ஒரு யுத்த விளைவை நிச்சயம் எதிர்பார்த்திருக்க மாட்டாது. ஈரான் மீது இஸ்ரேல் தனது தாக்குதலை ஆரம்பித்த சில நிமிடங்களில் ஈரான் தனது ஒட்டுமொத்த கட்டளை மையத்தையே இழந்துவிட்டிருந்தது. ஈரானின் எதிர்கால பாதுகாப்பு அரண் என்று கருதப்படுகின்ற அணுவாயுத வல்லமையின் அச்சாணியை இழந்துவிட்டிருந்தது. யுத்தம் ஆரம்பித்து 24 மணி நேரத்திற்குள் ஈரானின் ஒட்டுமொத்த வான் பாதுகாப்பையே அது இழந்துவிட்டிருந்தது.
யுத்தம் ஆரம்பமாகி இன்று 4வது நாள். இன்றைய நிலையில் ஈரானை எடுத்துக்கொண்டால் ஈரானின் நிலமும் நிலக்கீழ் சுரங்கங்களும் மாத்திரம்தான் ஈரானிடம் இருக்கின்றன. ஈரானின் வான்பரப்பு இஸ்ரேலின் பூரண கட்டுப்பாட்டிற்குள் வந்துவிட்டுள்ளது. ஈரானின் வான்பரப்பில் இஸ்ரேலின் சண்டை விமானங்கள் சுதந்திரமாக நடமாடித் திரிகின்றன. நேற்று ஞாயிற்றுக்கிழமை மாலை வரை 50 மணி நேரமாக ஈரான் மீது தொடர்ச்சியாக இஸ்ரேல் விமானங்கள் தாக்குதல்களை மேற்கொண்டதாக கூறப்படுகின்றது. ஈரானின் 250 இலக்குகளை இஸ்ரேலிய வான்படை நேற்றைய தினம் மாத்திரம் தாக்கியளித்துள்ளதாக கூறப்படுகின்றது. ஈரானின் ஆயுத தயாரிப்பு தொழிற்சாலைகள், உலகின் மிகப்பெரிய இயற்கை எரிவாயு உற்பத்தி நிலையமான பார் சவுத் கேஸ் ஃபீல்டு உட்பட கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த பல இலக்குகளை இஸ்ரேல் ஈரானில் தாக்கி அளித்திருக்கின்றது. இஸ்ரேலின் உளவு அமைப்பான மொசாடும் இஸ்ரேலின் சிறப்பு தாக்குதல் படைப்பிரிவும் தொடர்ந்து ஈரானில் நிலை கொண்டு ஈரானில் தாம் நினைத்த இலக்குகள் மீதெல்லாம் இலகுவாக தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கின்றன. ஈரானின் இராணுவ தலைமைகளை ஈரானில் வைத்தே தேடி தேடி அழிக்கும் நடவடிக்கையை இஸ்ரேலின் இந்த பிரிவுகள் தொடர்ந்து மேற்கொண்டபடி இருக்கின்றன. வெளியில் தலை காண்பிப்பதற்கோ தொலைபேசி கொண்டு பேசுவதற்கோ ஈரானின் இராணுவ தலைமைகள் அச்சப்பட்டுக் கொண்டிருக்கின்ற நிலையில் ஈரானின் புலனாய்வு பிரிவு பொறுப்பாளர்கள் மூவர் நேற்றைய தினம் இஸ்ரேலினால் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அதுவும் இஸ்லாமிக் ரெவல்யூஷனரி கார்ட் காப்ஸின் புலனாய்வு பிரிவின் முதல் 3 நிலைகளில் உள்ள முக்கிய பொறுப்பாளர்கள். இஸ்லாமிக் ரெவல்யூஷனரி கார்ட் காப்ஸின் intelligence chief brigadier general Mohammad Hashemi, அவருக்கு அடுத்த நிலையில் உள்ள ஹசான் முஹாக்கிக் மற்றும் IRGC புலனாய்வு பிரிவின் மூன்றாவது பொறுப்பாளரான முஹ்சின் பகரி போன்றவர்கள் நேற்றைய தினம் கொல்லப்பட்டுள்ளார்கள். அதுவும் ஈரான் தலைநகர் டெஹ்ரானில் வைத்து நேற்றைய தினம் இஸ்ரேலின் வான் தாக்குதலில் கொல்லப்பட்டுள்ளார்கள். ஈரானின் இன்றைய நிலை இதுதான். ஈரான் இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருப்பதாக கூறப்பட்டாலும் இஸ்ரேல் நினைத்ததை அதனால் ஈரானில் செய்ய முடிகின்றது. யார் யாரை அகற்ற வேண்டும் என்று இஸ்ரேல் நினைக்கின்றதோ அவர்களையெல்லாம் நினைத்த மாத்திரத்தில் இஸ்ரேலினால் அகற்ற முடிகின்றது. ஈரானின் எந்தெந்த இலக்குகளை எல்லாம் தாக்க வேண்டும் என்று இஸ்ரேல் நினைக்கின்றதோ நிலத்திற்கு மேலேயுள்ள அத்தனை இலக்குகளையும் இஸ்ரேலினால் இலகுவாக தாக்கி அழிக்க முடிகின்றது. ஈரானின் தலைநகரில் இருந்து பெருமளவிலான மக்கள் சாரி சாரியாக வெளியேறிக் கொண்டிருக்கும் காட்சிகளை ஈரானின் ஊடகங்கள் வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றன. ஈரானின் தலைநகரை விட்டு வெளியேறி ஈரானின் கிலான் மாகாணத்தை நோக்கி மக்கள் பெருமளவில் சென்று கொண்டிருப்பதாக கூறப்படுகின்றது. ஈரானின் இராணுவ நிலைகளை விட்டு ஈரானிய மக்கள் வெளியேற வேண்டும் என்று இஸ்ரேல் அறிவித்தல் விடுத்ததைத் தொடர்ந்தே அவர்கள் ஈரான் தலைநகரை விட்டு பெருமளவில் வெளியேறிக் கொண்டிருப்பதாக தெரிய வருகின்றது.
இதுதான் ஈரானின் இன்றைய நிலை. இதுதான் இஸ்ரேல் ஈரான் யுத்தத்தின் உண்மையான நிலை. இந்த பின்னணியில் தான் இஸ்ரேலின் எக்ஸிட் ஸ்ட்ராட்டஜியினை நாம் பார்த்தாக வேண்டும். இஸ்ரேலின் எக்ஸிட் ஸ்ட்ராட்டஜி என்பது, அதாவது இஸ்ரேல் ஈரானுடனான தனது யுத்தத்தை எப்பொழுது நிறுத்தும் என்றால், ஈரானினால் ஒரு அணுவாயுதத்தை இனி ஒருபோதும் தயாரிக்க முடியாது என்கின்ற ஒரு நிலை ஏற்படுகின்ற போதுதான் இஸ்ரேல் ஈரான் மீதான தனது யுத்தத்தை முடித்துக் கொள்ளும். ஈரானில் ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு, அதுவும் அணுவாயுத கொள்கையில்லாத ஒரு ஆட்சி ஈரானில் அமையும் வரைக்கும் இஸ்ரேல் ஈரான் மீதான தனது யுத்தத்தை நிறுத்தப் போவது இல்லை. தற்பொழுது ஏற்பட்டுள்ளது போன்று பல மடங்கு இழப்புகள் இஸ்ரேலுக்கு ஏற்பட்டாலும் சரி, 10,000 இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டாலும் சரி, இஸ்ரேல் ஈரான் மீதான தனது யுத்தத்தை நிறுத்தாது, நிறுத்தவும் முடியாது. எப்படியாவது அமெரிக்காவையும் இந்த யுத்தத்திற்குள் இழுத்து அமெரிக்காவின் பலத்தை பாவித்து ஈரானின் நிலக்கீழ் அணுநிலைகளையெல்லாம் தகர்த்து முடித்ததன் பின்னர்தான் இஸ்ரேல் தனது யுத்தத்தை நிறைவு செய்யும். அதுதான் இஸ்ரேலின் எக்ஸிட் ஸ்ட்ராட்டஜியாக இருக்கும்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.